சாமி அது தங்கா படுகளம், அது உழுகு எந்திரிக்கி ஆடு கடைசியா போடும் பாருங்க. அப்பதான் அதுக்கு கிடையா படுக்கு. அதுக்கு முன்னால எத்தனை அது எப்ப வேணா துள்ளுலாம். அதனால அதை விட்டுருங்க. அது ரெண்டு படுகளம். இது தங்கா படுகளம் வந்து எப்பவுமே அது எப்ப வேணா துள்ளு. கொஞ்சம் எல்லாம் பின்னால தள்ளி நின்னீங்கன்னா கொஞ்சம் படுகளத்துக்கு காத்து வரும். எல்லாம் உட்காருங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அப்படியே பின்னால தள்ளி உட்காருங்க. உங்களுக்கு வேண்டித்தான் படிக்கிறேன். ஆமா, எல்லாரும் பார்க்கணும்ல. எல்லாம் உட்காரு, கீழே உட்காருங்க, கொஞ்சம் தள்ளியே பின்னால உட்காருங்க. நல்லா தோர தள்ளி உட்காருங்க. இன்னும் 10 படுகளமாட்டு உழுகு, எத்தனை படுகளமானாலும் உழுகல, அந்த அளவுக்கு மாடி எந்திரிச்சு கிடப்பீங்க. அதனால நல்லா பின்னால தள்ளி கோருங்க. நீங்க மொல்ல பார்க்கல, அருமையா படிச்சுட்டார். இப்ப பச்சாய் மீச துடிக்குதப்பா, மின் கோபம் ஆகுதப்பா, கரடா துடிக்குதப்பா, கடுகோபம் ஆகுதப்பா, கண்டு மேல கண்டு எடுத்து வரானவே மகாமுனி, திட்டு மேல திட்டம் போட்டு தேடி வர மகாமுனி, எட்டு மேல எட்டு பத்து எருக்களவு பாத்தி, 10 மேல 10 பத்து பரளி பூ பாத்தி, கண்ண போல நடந்து வரானவே மகாமுனி, சிங்க போல நடந்து தேடி வர மகாமுனி. இப்படி ரெண்டு மகாமுனி முழுக்கட்டியாச்சு. இப்படித்தான் ஒவ்வொரு விக்கெட்டா உழுகு. இன்னைக்கு இது என்ன பிரமாதம் அமரபூண்டியில் நடந்தது. அடி உத்தமாபத்தினி ஒரு சொல்லு வாசகி சத்தி எந்த வராத தெய்வமே. நாடு ஓ நாடு அழகு பணிவல நாடு ஊஞ்சல் ஒரு பட்டணம் 9 தலவாச வாத்தல் ஒரு பட்டணம் 18 தலவாச திருக்காம்பளி ஒரு சின்ன பணிவல நாடு கட்டி ஆண்ட பெருமாட்டி. அப்படி படுகளம் படிக்கையில பால் காசுன்னு ஒரு காசு வாங்குவேன் கண்ணு. அதனால வர தட்டக்கூடையில காணிக்கு வச்சிருக்கிறேன். யார் யாரெல்லாம் என்னென்ன கொண்டாந்துக்கிறீங்களோ எல்லாம் அவங்களால என்ன முடியுமோ அதை காணிக்கையா போட்டு போங்க. இன்னைக்கு திருக்கவண்டனூரில் நாம் படுகளம் போட்டெடுப்ப உத்தரவு கொடுக்க ஆத்தா தங்காயி தங்க கொடியாயி ஆன மரத்தை விட்டு அண்டக்காட்டு மேட்டை விட்டு கொல்லிமலையை விட்டு குடக்காட்டு மேட்டை விட்டு வட்ட மரத்தை விட்டு புறக்காட்டு மேட்டை விட்டு உப்புண்டாம்பழத்து தண்ணி குக்கி குடிச்சவளே நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே தாயாளே தங்கம் அவதர்மம் உள்ள பத்தினியா தேவி தங்கம் அவதிட்டம் உள்ள பத்தினியா அமரகுந்தி வீதியிலே அரச்சாஞ்சா சாமியவோ அங்க தங்கம் ஓடி வர தங்கம் ஓடி வர தர்மம் உள்ள பத்தினி ஓடி வர சிங்கம் ஓடி வர சிரித்தை போல் தேடி வர அடி பத்தினி தெய்வமே பவசத்தார்களே உத்தம தெய்வமே உசுத்தார்களே கண்ட தெய்வமே அம்மம்மா தங்கம்மே அம்மம்மா தங்கம்மே அம்மம்மா தங்கம்மே அடிகாரி தங்கம்மே.
அம்மம்மா தங்கம்மே, அம்மம்மா தங்கம்மே, அம்மம்மா தங்கம்மே, அருக்காணி தங்கமே. ஆனாடு ஓநாடு அழகு பொன்னி வளநாடு மஞ்சளூர் பட்டணமா 9 தலவாசம், மஞ்சளூர் பட்டணமா 18 தலவாசம். ஓடி வாடி தங்கம் இங்கே திருக்கவண்ட வலசுக்குத்த உத்தம பத்தினிய ஓடி வர வேணும் அம்மா. சத்தியம் தவறாத தெய்வம் அங்கே வேணும் அண்ணே. அம்மம்மா தங்கமே, அம்மம்மா தங்கமே, அம்மம்மா தங்கமே, அருக்காணி தங்கமே. பத்தினிக்கு தெய்வமாக பறந்து ஓடி வராளுங்க, உத்தமி தெய்வமாக ஓடி ஓடி வராளுங்க, சத்தியம் தெரியாத தெய்வம் அங்கே வராளுங்க. அதால தங்கமாக வடுகளமும் போக வேணும், பெரிய தங்கம் அங்கே முள்ளே ஆட வேணும். அடி வர தங்கமாக ஓடி வர தங்கமாக தங்கம் வராளா, எனக்கு உத்தரவுதான் தங்கம் வராளா, ஆத்தா தங்கம் வராளா, அடி வராளா வராளா ஓடி வராளா, அவருக்காணி தங்கமாக தேடி வராளா, வராளா வராளா ஓடி வராளா, அந்த அருக்காணி தங்கம் தேடி வராளா. அம்மம்மா தங்கமே, அம்மம்மா தங்கமே, அம்மம்மா தங்கமே, அருக்காணி தங்கமே. அப்படி ஆத்தா அருக்காணி தங்க உத்தரவு கொடுத்து இன்னைக்கு திருமாக்கவண்ட மனசிலே நாங்க திருக்கவண்டனூரிலே படுகளம் போட்டெழுப்போம். எங்க தங்காய் உத்தரவு தர்மமுள்ள பத்தினியா தேவி உத்தரவு திட்டமுள்ள பத்தினியா தந்தார. கண்ணு கதையா படிச்சா 48 நாளைக்கு படிக்கணும் கண்ணு. இன்னைக்கு சிறுகதை சிறுகதையா ஒத்த நாள் படுகளத்தை ஒரு மணி நேரம் போட்டு எழுப்பிய அந்த ஊஞ்சலூர் பட்டணத்தை 9 வாசத்தில் ஒரு 10 நட 18 தலவாசனம் போட்டி முடிச்சு ஆலமப்போ. ஆளாத்தாக வேண்டாம், கோலாத்தாக வேண்டாம், கோலாத்தாக வேண்டாம், குனுடைய வேண்டாம், குனுடைய பத்தவராசமண்டே அண்ணே அண்ணம்மார் இருவர் எட்டான பழக்காரன் பொன்னரு சங்கரு பத்தான பழக்காரன் பொன்னரு அங்க நூறான பழக்காரன் ஜாம்புகே இன்னைக்கு 50ஆன பழக்காரன் உள்ள வைத்துனே இன்னைக்கு மாண்டு மடிச்சாங்க மண்ணளகம் போனாங்கோ. இன்னைக்கு அருக்காணி தங்கமா நாடு நாடுகளை விட்டு இன்னைக்கு வடுகளக்காடு நோக்கி கண் எடுத்து தெற்கு வடக்குல போடுங்க, தெற்கு வடக்கு போட்டு வேட்டி போத்துங்க. இப்படி படுகளை முழும் சாமி, படுகளை முழுந்தா தெற்கு வடக்குல போட்டு வேட்டி போத்திருங்க. ஒரு படுகளத்துக்கு மேல ஒரு படுகளை முட்டக்கூடாது. சாய்மன் தாண்டிய யாரும் வீட்டுக்கு போகக்கூடாது. மணி வீட்டுல போய் படுகளை முழுந்தா எழுப்ப முடியாது சாமி. கட்டு கட்டிக்கிறேன், நீங்க எங்க போனாலும் படுகளை முழுந்தா வந்து எழுப்ப முடியாது சொல்லிட்டேன். அதனால ஆறு சாயம் வந்தாலும் இங்கேயே இருங்க. படுகளை முழுந்தா பரவாயில்ல, உடுக்கல கட்டுப்பழம் போட்டு எடுத்துக்கலாம். இன்னைக்கு படுகளை முழுந்துறது தெற்கு வடக்குல போட்டு படுகளத்தை மூடுங்க.
ஏன்னா சுத்தி வரவுடைய நம்ம இடம் கிட்டுமுட்டா இருக்கு, கொஞ்சம் தள்ளி போடுங்க. படுகளம் நடு களத்துல போடுங்க. அப்படியா இருக்காணி தங்கம் படுகளத்தை தாமரைய ஒரு களத்தங்க படுகளத்தை ஒரு களத்தே எங்க தங்கா வருவதாபத்தினி என்ன விதம் வளர்ந்தா இந்நேர வேளையிலே அவ துடிக்கிறாளாம் துள்ளுக்கடா உச்சி வேலை வெடுக்கிறாள வெள்ளிக்கடா உச்சி வேலை தாயார் படுகளம்மா தர்மமுள்ள பத்தினியா தேவிடுகளமா திட்டமுள்ள பத்தினியா. சாமி ஒன்றும் பதற வேண்டாம், இது தங்கால் அழைச்சிருக்கிற அவ அப்படித்தான் துடிப்பா. படுகளம் போக வரைக்கும் அது உழுகு எந்திரிக்கு உழுகு எந்திரிக்கு நான் சொல்லும் போது போத்திக்கல வேட்டி வைங்க. அப்படியே நலக்க நாடியுடைய படைப்பால் சாம அடக்கோழி போவோம் அன்னைக்கு அண்ணமார் செத்தாங்கன்னு சொல்லி எங்க அருக்காணி தங்கமவாலி அரைச்சாலும் ஆயிரம் கொண்டையால சொல்லி அரைச்சாலும் கீழான கொண்டையால எனக்கு தட்டுக்கடா எடுக்கிறது தரம் போலதான் எடுத்து தட்டுக்கடா எடுத்து அளவோட எடுத்து எங்க தங்கா பர்வதாபத்தினி என்ன விதம் அழுது போறா இந்நேர வேளையிலே. அண்ணா அண்ணா உனக்கு மாமரங்க முதோளே, அண்ணா உனக்கு மாமரங்க பூஞ்சோளே, மக்க கண்டா கொடுத்தரே மக்கா மனஞ்சளிச்சு மாமரத்தல உண்டுனதே மாமரத்துக்கு கீழாளே. அட அண்ணா அந்த மாமரத்துக்கு கீழாளே மனுச்சாலம் தண்ணி வரையா மரத்தடுத்த தண்ணி என்ன மோந்து கொடுத்தேன்னா அங்க நான் மோந்து கொடுத்தேன்னா புழுவா மதக்குதுன்னா புது பாசம் மின்னுதன்னா. அட என் பரப்பு சந்தனமே என் பரப்பு குங்குமமே இன்னைக்கு காணப்படுகளத்தை கண்டிருக்க காலம்னா வட்டப்படுகளத்தை வாழிருக்க காலம்னா. அட சண்டாளாகாராளா என்று அழுதி வந்து அருக்காணி தங்கம் இந்த கோட்டவானா தெரியுமா? இன்னைக்கு பச்சாய் பவளாய் ரெண்டு நூத்து புழச்சங்கள் நூலத்த காலத்துக்கு எடுத்து புழச்சாங்க இழுத்த காலத்துக்கு அங்க பச்சை கொடி பவள கொடி வருவதா தெரியவோ கொடி எழுதியது இருட்டார் தெரியவோ. அங்க தங்கா வடுகளத்தை தர்மமுள்ள ஒரு களத்தை அங்கா வடுகளத்தை தர்மமுள்ள ஒரு களத்தை கண்டு எழுந்தாளாங்காலருக்கு நாள் முதலா. அடி நங்க மதுரைகளா ஐயோ நங்கே அடி நங்கே நீங்க பச்சைப்பட்டே எங்க நாங்க வருவீங்களா? நீங்க வச்சப்பட்ட எழுதிய வாழால வேற எழுதிய தங்கப்பட்ட எழுதிய தர்மப்பள்ள வேற எழுதிய ஐயோ நங்கே நீங்க பச்சை கழுத்தி எல்லோ. ஐயோ நங்க நீங்க பாதையில போனீங்கன்னா இன்னைக்கு பக்கம் வந்தா யோகமும்பா பார்த்த சடம் குருமம்பா. ஐயோ நங்கே நீங்க பச்சைப்பட்டது நீங்க வாதையில போவீங்களே இன்னைக்கு பார்த்தா தங்க மதனிகளை வாங்கன்னு ஓலான கூப்பிட்டு அழைக்கல வீரவர் ரெண்டு பேரும் தானே என்ன சொன்னாங்க. பேச திருமகம் பேர் என்ன பொண்டாட்டி சிரிக்கா திருமகம் சின்ன பொண்டாட்டி கொண்ட மாதிரி கத்தி மரப்பிள்ளையால் எட்டி எண்ணிக்கை பட்ட பரு போட்டு பட்ட கால் எடுத்து அங்கே பொன்னால் வேலை செஞ்சு பொன்னர் தாலி கட்ட வெள்ளி வேலை செஞ்சு சங்கர் தாலி கட்டும். அந்த பொண்ணு விரல செஞ்சு பொண்ணு தாலி கட்ட வெள்ளி விரல செஞ்சு வெள்ளி தாலி கட்டும். அங்க நாங்க இருந்து பொழைக்கல இடமும் பார்க்கல பார்த்து பொழைக்கல வெள்ளடமும் பார்க்கல என்று சொல்லி சாமி அது தங்கா படுகலாம், அது உழுகு எந்திரிக்கி ஆடு கடைசியா போடும் பாருங்க. அப்பதான் அதுக்கு கிடையா படுக்கு. அதுக்கு முன்னால எத்தனை அது எப்ப வேணா துள்ளலாம். அதனால அதை விட்டுருங்க. அது ரெண்டு படுகலாம். இது தங்கா படுகளம் வந்து எப்பவுமே அது எப்ப வேணா துள்ளும். கொஞ்சம் எல்லாம் பின்னால தள்ளி நின்னீங்கன்னா கொஞ்சம் படுகளத்துக்கு காத்து வரும். எல்லாம் உட்காருங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அப்படியே பின்னால தள்ளி உட்காருங்க. உங்களுக்கு வேண்டித்தான் படிக்கிறேன். ஆமா, எல்லாரும் பார்க்கணும்ல. எல்லாம் உட்காரு, கீழே உட்காருங்க, கொஞ்சம் தள்ளியே பின்னால உட்காருங்க. நல்லா தோர தள்ளி உட்காருங்க. இன்னும் 10 படுகளமாட்டு உழுகு, எத்தனை படுகளமானாலும் உழுகல, அந்த அளவுக்கு மாடி எந்திரிச்சு கிடப்பீங்க. அதனால நல்லா பின்னால தள்ளி கோருங்க. நீங்க மொல்ல பார்க்கல, அருமையா படிச்சுட்டார். இப்ப பச்சாய் வேவலாய் ரெண்டு பேர்த்தையும் போய் அருக்காணி தங்க கூப்பிட்டா. புருஷமாரி செத்து போயிட்டாங்க, வாங்கலாம் போலாம்னு. அவ ரெண்டு சொன்னாங்க, வெள்ளி விரல தங்க விரலும் கொண்ட மாதிரி தாலி கட்டினாங்க. நாங்க வருஷம் 16 வாலி 90 பொழைச்சு என்ன பண்றது, நாங்க இன்னும் கல்யாணம் மூச்ச கடந்த கண்ணி கழியாது இருக்கிறோம். அவள் இருந்தாலும் சரி தொலைஞ்சாலும் சரி வரமாட்டோம்னு சொன்னோன்னே எங்க ஆத்தா அருக்காணி தங்கம் பச்சைப்பட்டு எழுதி விளைக்கு எடுத்து அவை எடுத்து கொளுத்துனாளா. அவ எடுத்து கொளுத்துனாளா. அரடி கூந்தல வந்துட்டு கோதி அரக்கு மணி வச்சு எரியும். அந்த பச்சாய் பவளாய் வேகா சுடர்படி அருகாய் பாகா சுடர் அழியும் எடுத்து அங்கே வேகா சுடல் அடிய கட்டு மங்களையும் கழுத்துல கட்டி அருக்காணி தங்கம் எடுத்து மணியில் கட்டி என்ன விதம் எழுது போறாய் நேர வேளையிலே. அண்ணா உனக்கு வாழையா வாழைச்சருக்கு வேலை நடவு ஓட்டருக்கு வேலை நடவுக்குள்ள ஆளை மல்லி வாடந்து இருக்குமா இளம்பு பூத்து இருக்கு. அண்ணன் மல்லி வாடந்து இருக்குமா இளம்பு பூத்து இருக்குமா இளம்பு வாசத்துக்கு மயக்கம் பண்ண நாடு இருந்து மயக்கம் தெரியாத மாயோளம் வந்தது. இன்னைக்கு சூழியா சோழிச்சு இருக்கு சூழி நடவு ஓட்டு இருக்கு சூழி நடவுக்குள்ள ஆளை சொல்லி வாடுந்தது. அண்ணா உனக்கு சொல்லி வாடுந்தது சொடல மல்லி பூத்தது இல்ல அண்ணா. அந்த சொடல பள்ளி வாசத்துக்கு நான் தூக்கம் பண்ணி நான் இருந்தேன். அடைய பரப்பு சொன்னாளா அது தூக்கம் தெரியாத எனக்கு ஒரு துக்கம் வந்து நேர்ந்தது. இன்னைக்கு வெங்காலத்தோடு இருக்க வியாபாரம் சொல்லதா இருக்கும். அந்த வியாபாரம் சொல்ல நீ இருக்க வசனம் தெரியாது, வெகு வசனம் தோணாது. வெள்ளக்கோரத்தி மாம வேலையை எடுத்து கொண்டு அறிய வசனம் தெரியுதுன்னா வெகு வசனம் தோடுதன்னா.
அண்ணா இன்னைக்கு சந்தாடா துளசியோ இன்னைக்கு சாருக்கும் சொல்ல நீங்க இருக்கா, எனக்கு சாருக்கோ தெரியாது அண்ணா, எனக்கு சஞ்சாலங்காதோடாது என்று அருக்காணி தங்கம் அழுது குழம்பு கோயிலே. இன்னைக்கு அங்காடவோ வளர்ந்த காடு வளர்ந்த காடு, அங்கே தபசு மலை மேல அத்தா பெரிய காண்டியம்மே 1000 வருஷமா தபசு இருந்ததாங்காளர் எடுத்து இருந்து ஏகாதனி எடுத்து எங்க அருக்காணி தங்கத்தை என்ன விதமாத்தா அழுதுட்டு போறாங்க அண்ணா. அழுதுட்டு போவேல அடந்து வனக்காடு. அங்க வந்து அக்காண்டி மாதா பெரியகாண்டின்னு சொல்லப்பட்டவ பெரியக்கான்னு சொல்லப்பட்டவ தவம் இருக்கிறான். அந்த தவம் வந்து சாவம் தெளியணும். எப்படி தெளிக்கணும்னா ஒரு பத்தினி தெய்வத்துடைய கண்ணீர் பட்டா அவளுக்கு சாவம் தெளியும்னு அவருக்கு வரம். இன்னைக்கு ஈஸ்வரனிடம் போராடி எழுந்து வரம் வாங்கி பரமனம் போராடி பாக்குமரம் வாங்கி கொடுத்தோம் அக்காண்டி மாதாத. அப்படி இவ அழுதுட்டு போவையில அவ தவம் களையுது. இப்ப நானே பேசிட்டு இருக்கிறேன், நீங்க யாராலும் கல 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 கலன்னு பேசினா எனக்கு கோபம் வரும். இவளுக்கு எக்கச்சக்கமான கோபம் வந்துட்டு ஆறாவது அம்மா காட்டுக்குள்ள அழுது போட்டு போறாங்க. தலை வருஷம் இல்லாத எவ்வளவு இருக்கிறாங்க போய் பார்த்துட்டு வான்னு சொல்லி யார் விட்டா தெரியுமா? அவங்களுக்கு காவலுக்கு 16 காலத்துல இருந்தது. யார் இருந்தாங்க? சிங்கம், புலி, கரடி, மானு, மயில், எல்லா மிருகங்களும் வேட்டையாடி மிருகம் பூரா இருந்தது. மகாமுனி ரெண்டு காவல் இருந்தது. இன்னைக்கு கொடிவல்நாடு போய் பாத்தீங்கன்னா படுகளக்காட்டுல ஒரு மகாமுனி இருக்கு, வீரப்பூர்ல ஒரு மகாமுனி இருக்கு. இன்னைக்கு 2 முனிக்கும் போனா உங்களால முடிஞ்சது ஒரு வேட்டி துண்டுனாலும் எடுத்து போட்டு வரணும். அவன் கேட்கறது என்ன, அவனுக்கு அந்த வெள்ளை வேட்டின்னா அவனுக்கு அத்தனை பிரியம். அப்படி வேட்டி துண்டு கேட்ட மகாமுனி முதல் ஆறு விட்டா தெரியுமா? ஆன புளியும் முட்டா புளியும் முட்டா அவ அச்சு பாம்புட்டா பாம்புட்டா, சிங்க புளியும் முட்டா புளியும் முட்டா அவ சிவி வரும் பாம்புட்டா பாம்புட்டா, வெள்ளி புளியும் முட்டா புளியும் முட்டா அவ வெள்ள வரும் பாம்புட்டா பாம்புட்டா, தங்க புளியும் முட்டா புளியும் முட்டா அவ தங்க வரும் பாம்புட்டா பாம்புட்டா. அப்படி ஆன புலி சிங்க கரடி எது வந்து பார்த்தாலும் யாருன்னு கேட்டா சொல்லப்பட்ட முதல் வாசம் சொல்லப்பட்ட முதல் இடத்துல வாசம் சின்ன காப்பிளி ஒரு சிட்டபடி ஐயாண்ட இன்னைக்கு காராள பிராமணத்தை இருக்கானி தங்கமாவோ எங்க அண்ணமார எழுப்ப போறோம்னு சொல்லி அவ என்ன விதமானது ஆறு போய் வந்து கேட்டாலும் பதில் கேட்டா கின்னுட்டு அழுகிறான். யாரு போய் கேட்டாலும் இவ சொன்னா அழுகிறான். இப்போ இருக்கிற சுரேஷ் இருக்கிறியா போய் பள்ளி ஒரு ஆளை பார்த்துவான்னு ஒரு ஆள் அனுப்புனா அவன் மணியனை போய் பார்த்துவான்னு சொன்னா தானே அவனுக்கு தெரியும். ஒருத்தருமே போனாலும் அங்கேயே படுத்து எப்படி தெரியும்? எல்லாருக்கும் ஆறு போனாலும் அங்கே இருக்கிற ஒருத்தருமே ரிட்டர்ன் வரல. கோபம் வந்துட்டு கடைசியா பாம்பு விட்டா. பாம்பு கண்ட படையை நடுங்குமல்லோ. இன்னைக்கு நாகன் நிறுவலத்த நற்காண்டு விரியனுட்டா, தேரும் திருவிழத்த தெக்கத்தோர் விரியனுட்டா, கட்டுப்பெறமெடுத்து கட்டு விரிதானுட்டா. இன்னைக்கு பாம்பு நாகப்பாம்பு விரியும் பாம்பு கட்டுவரி பாம்பு விசஜந்துக்கள் எல்லாம் வந்து நின்னு அது பார்த்தாலும் அழுகுது. அது எப்படி அழுகுதா? கொக்கு கோடை பிடிக்கும் கோடை பிடிக்கும் அங்க கொல்ல தாலாட்டு தாலாட்டு. பெரிய கோடை பொடிக்கு கோடை பொடிக்கு அங்க வில்லாரனே தாலாட்டு தாலாட்டு. ஆடு கோடை பொடிக்கு கோடை பொடிக்கு அங்க மயிலிறங்காலாட்டு தாலாட்டு. வெளி கோடை பொடிக்கு கோடை பொடிக்கு அங்க விஷப்பாம்பு தாலாட்டு தாலாட்டு. ஆறு கோடை பொடிக்கு கோடை பொடிக்கு அங்க தாமரமு தாலாட்டு தாலாட்டு. ஆன கோடை பொடிக்கு கோடை பொடிக்கு அங்க மலம்பாம்பு தாலாட்டு தாலாட்டு. அங்க பாம்பு கூட பிடிக்கும் பஞ்சவர் இருந்தாலாட்டம், விதியும் கூட பிடிக்கும் வில்லறதாலாட்டம். இன்னைக்கு கொக்கு தடங்கூட்டம், இன்னைக்கு குரங்கு வந்து கல்பு இருக்கோ, போறபடி எல்லாம் அங்க முள்ளால் எடுத்து கல்லால் நிறுத்தினாளா. சாமி மகாமுனி நினைக்கிறேன். ஆம்பளை பொம்பளை யாரு வேணாலும் பொத்துன்னு விடுங்களா. சேருக்கு வந்துக்கிறீ 10 சேர் உடச்சு போடாதீங்க. முத்தூர் குப்பையன் கோயில் இப்படித்தான் 63 சேர் உடச்சு போட்டாங்க குப்பையன் கோயில் படுகளம் போட்டு. அதனால சேர் உடச்சு போட்டேன் எங்க மாப்பிள்ளை சுரேஷ் என்ற சம்பளத்தை புடிச்சுக்குவேன். அதனால சேர் உடச்சிடாதீங்க. மகாமுனி என்ன விதமா வாராணி நேர வேளையிலே எட்டி வைக்கும் கால்களுக்கு எருக்களம் பூதல்லாடமா, மாத்தி வைக்கும் கால்களுக்கு மல்லிகை பூதல்லாடமா, போட்டு வைக்கும் கால்களுக்கு போரத்தம் பூதல்லாடம், மாத்தி வைக்கும் கால்களுக்கு பரள பூதல்லாடம், தேடி வரும் கால்களுக்கு ரத்தம் பூதல்லாடம். மகாமுனியா அவ மீச துடிக்க வர மகாமுனியா, தேடி வரானாவே மகாமுனியா, அவ திட்டம் போல வரானாவே மகாமுனியா. மீச துடிக்குதப்பா மின் கோபம் ஆகுதப்பா, கரண துடிக்குதப்பா கடு கோபம் ஆகுதப்பா. கண்ணு மேல கண்ணு எடுத்து வரானவே மகாமுனி, திட்ட மேல திட்டம் போட்டு தேடி வர மகாமுனி. 8 மேல 8 வச்சு இருக்கலாம் பாத்திகள், 10 மேல 10 வச்சு பரளி பாத்திகள், கட்ட போல நடந்து வரானவே மகாமுனி, இங்க போல நடந்து தேடி வர மகாமுனி. இப்படி ரெண்டு மகாமுனி முழுக்காட்டியாச்சு. இப்படித்தான் ஒவ்வொரு விக்கெட்டா உழுகு. இன்னைக்கு இது என்ன பிரமாதம் அமரபூண்டியில் நடந்தது. ஆயுள் முழுக்க மறக்க மாட்டேங்கன்னு. அமரபூண்டியில் நடந்தது என்ற உசுருள்ள வரைக்கும் அந்த கோயில் நான் மறக்க மாட்டேன். நான் கிட்டத்தட்ட 16 வருஷமா 17 வருஷமா படுகளம் போட்டு எழுப்புறேன். அது எப்படி இப்படி படுக்கிறது? கிட்டத்தட்ட 217 படுகளம். மழை சல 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 வேகுது. சாமி இல்லை இல்லைங்கிறாங்க பாரு. அவனுங்கெல்லாம் வந்து அதை பார்க்க சொல்லணும். மழை சலசலன்னு பெய்யுது. கிட்டத்தட்ட 1.75 மணி நேரம் படுத்தது படுத்த மாதிரியே கிடக்குது. பொன்னிவேல நாட்டுல வீரமலைக்காட்டுல மத்தியானம் 3 மணிக்கு உளுந்து படுக்கலாம். இந்த வருஷம் மொதல் படுகலை 3:10 உளுந்தது.
படுகள் வெளுப்பில் என்ன மணி தெரியுமா? 4:15 வெடிகாத்தால. 3 மணி தொட்டு ஒரு மனுஷன் வெடிகாத்தால் 4:15 வரைக்கும் கிட்டத்தட்ட 12-13 மணி நேரம் செத்த பொணமாட்டமே எடுத்திருப்பானா? சாமி இல்லைங்கிறான், எங்க இல்லாத போச்சு சாமி. இதே பொன்னிவல்லாடு வீரமலை காட்டை நாம தான் ஒருத்தர் நம்பல. ஆஸ்திரேலியாவிலிருந்து அம்மா பெரடி குயிக்கணும் அந்த அம்மா அது வந்து அண்ணமார் கதை நடந்த வரலாறெல்லாம் உண்மைதான்னு PhD பட்டம் வாங்கியிருக்கிறான். காராள வம்சத்துல பிறந்தையா பொன்வேல ஆசாரிமார்களும் வேட்டு கவுண்டைகளை தவிர எல்லாரும் அந்த மண்ணை போய் முதிக்கணும். அந்த கவுண்டர்னா அவன் நம்ம சாய்க்கு மட்டும் கவுண்டர்ல உள்ளத்த எல்லா சனத்துக்கும் அந்த காராள வம்சத்துக்கு சார். இன்னைக்கு மாதாரிமார்களுக்கு குலதெய்வமே இந்த அண்ணன்மார் தான். வண்ணாமார்களுக்கு நாடார்மார்களுக்கு எத்தனையோ தெய்வங்களை கட்டியான வம்சம் இந்த காராள வம்சத்துல மகாமுனி போட்டாச்சு. இப்ப ஆறு வந்து கேட்டாலும் பதில் இல்லை. கடைசியில பார்க்க வரைக்கும் பார்த்தா ஓனரே வந்துட்டான். இனி வேலை ஆகாது, சோழி முடிச்சு போட்டீங்க போ அப்படின்ட்டு அவளே வந்துட்டான். வந்து பார்த்தா வளர்ந்து நிக்கிறான். அந்த அம்மா 1000 அடிக்கு நிக்கிறான். மேப்பாதி ஆணு பீப்பாதி பொண்ணு, ஆணுன்னு தெரியாது பொண்ணுன்னு தெரியாது, இப்படி வந்து நிக்கிறியதா நான் ஆறுன்னு கண்டன்னு கேட்டா அவ சொன்னா, நான் ஈசம்பத்தினியா பாம்பு பவத்திலே வடமெடுத்து பிறந்த போய் எனக்கு பேரோ பெரிய காண்டி, எனக்கு 1000 வருஷ சாவாடான் சாவந்தெளியிலேயே. இன்னைக்கு தங்கா வருவதாபத்தினி இன்னைக்கு அழுத கண்ணீரே அவ வடிச்ச சோறுட்ட கண்ணீர சோறால் பொழுதாலுட்ட கண்ணீர் ஆறாம் வந்து அங்க அக்காண்டி மாதா மேல வட்டுடனே அவளுக்கு சாவ தெளிச்சதப்போ சாவ தெளிச்சு இப்ப பெரியகாண்டி அம்மனை அழைக்கிறோம். கூப்பிட்டா ஓடி வருவாளா, கூப்பிட்டா ஓடி வருவாளா, பெரிய காண்டி குதி போட்டு ஆடி வருவாளா, கூப்பிட்டா ஓடி வருவாளா, பெரிய காண்டி குதி போட்டு ஆடி வருவாளா. கூப்பிட்டா ஆத்தா கூப்பிட்டா பெரிய கண்டி கூப்பிட்டா ஓடி வருவாளா, பெரிய காண்டி குதி போட்டு ஆடி வருவாளா. அம்மா பெரிய காண்டி தாயே, மண்ண பார்த்து தருவாளா, அது நல்லா நீ பூமி மகுந்தவள் பொது பங்கு போட்டவள் காடு மகுந்தவள நல்ல போட்ட கொண்டவள். கூப்பிட்டா ஆத்தா கூப்பிட்டா பெரிய கண்டி கூப்பிட்டா ஓடி வருவாளா, பெரிய காண்டி குதி போட்டு ஆடி வருவாளா. தாயே பெரியங்கோ வேப்ப கட்டி வருவாளா என் பெரிய காண்டி பாடி வருவாளா? வேப்ப கட்டி வருவாளா என் பெரிய காண்டி பாடி வருவாளா? அக்கினிய கையிலாச்சி ஆடி வரு பெரிய காண்டி கூப்பிட்டா, ஆத்தா கூப்பிட்டா, தாய கூப்பிட்டா, அம்மா கூப்பிட்டா ஓடி வருவாளா? என் பெரிய காண்டி சிங்கம் போல ஆடி வருவாளா? அப்படியாத்த பெரிய காண்டியம்மே கோட்டப்படுகளோ வேறும் படுகளோ. பெரிய காண்டியம்மன் எழுப்பு வர வாங்கி கொடுத்தா, பார்க்க வர வாங்கி கொடுத்தா, ஈஸ்வரன் போராடி எழுப்பு வர ஒன்று சிவன் சரடி வாரப்படன் போராடி பார்க்க தஞ்சூரி தஞ்சரடி வாங்கி தந்து இப்ப என்ன விதம் அழுது போறாரு காளி தங்கம் நேர வேளையிலே.
மெமரி ஃபுல்லாக போகுது.
அண்ணா உனக்கு
மெமரி ஃபுல்லாக போகுது.
அண்ணா உனக்கு பூஜை செய்யும் பண்ணியார் பொட்டி மேல் கண்ணாடி நீங்க ஊதி வெளியே வந்தா அண்ணா அண்ணா இன்னைக்கு பூஜை திருட்டியாரே ஒட்டி மேல் கண்ணாடி ஊதி வெளியே வந்தா ஊதமணி அடிக்க வடக்கு அங்க போகும் மேடம் வடக்கு ஊசந்திருந்தியரே ஒட்டி மேல கண்ணாடி ஊசி எடுக்காவே அந்த போன போகும் மீதியிலே ஒண்ணு கட்டி எல்லாம் ஓடாது கழட்டியாரோ.
ஏன்னா 8 நிமிஷம் தான் இருக்குது.
அண்ணாடி கச்சா தந்து நேரே சன்னலும் மேல் கண்ணாடி சாத்தி வெளிய வந்தா அங்க சாமி வடக்கும் அப்பா அங்க சந்தானத்து வாசம் அப்பா சாத்து நீரே சன்னல் மேல் கண்ணாடி சாத்தி வருவதப்போ சாபு தரத்தை பாப்பதப்போ அந்த சாபம் போற வீதியிலே நீ சாரட்டு வண்டி கட்டிய சாபு தரத்து ராசம் பண்ணு என்று அழுது போவில இருக்காளிக்கு தங்கத்துக்கு தொண்டை வரழுதப்பா, தொண்டை தண்ணி வத்துதப்பா. இப்ப திருக்கவுண்டம் பாலசுக்குள்ள மஞ்சள் நாள் 4 பேரை நிறுமண ஆளுக்கு ஒரு சொம்பு தண்ணி கொடுப்பீங்க. இந்த அத்துவான் காட்டுக்குள்ள யாரு கொடுப்பாங்க? விடுப்பு மலை மேலே ஏறி போறோம், ஒருத்தரும் இல்லை. மயக்கம் போட்டு விழுந்து ஆறு வந்து பார்ப்பாங்க, வெடிச்சு காத்தாலும் செத்து போன மாதிரி தான் பார்க்க முடியும். அப்படி அவ அழுது போவையிலே இந்த அத்துவான காட்டுக்குள்ள பாக்குறா. என்ன வரத்துல போய் பிறந்தாங்கன்னா மாயம்பெருமாள் ஈஸ்வரன் கிட்ட போராடி சங்கு சேவண்டி நாமகிரி பெட்டியில அடமானம் வச்சுதான் மூணு பேருக்கு உசுறு வாங்கி கொடுத்தது. அப்ப இந்த ப்ராப்பர்ட்டி இவனுக்கு வர வேணும்னா மாயவனுக்கு சாமி கையில் போட்டுக்கிறியா? பொருள் கொண்டாந்து விட்டா தானே சாமிக்காரன் விடுவியா?
அப்ப இந்த உசுறு மூணும் அங்க போய் சேரும். போகணும்னு என்ன பண்ணணும்? அண்ணமார்களுக்கு மீதி 3.25 நாளைக்கு ஆயுசு மிச்சம் இருக்குது, அது எழுப்பணும். எழுப்பி அவி பொழைச்சாதான் அந்த பூர்ண ஆயில அங்க போய் சேரும். அப்போ 3.25 நாளைக்கு போய் எழுப்பணும்னா தங்கக்கொடி போய் தங்கூசி தஞ்சாரடு ஒண்டூசி கொஞ்சாரடு பொறுத்து தான் அவங்களுக்கு எந்திரிப்பான். அப்ப என்ன பண்ணா, இவ அழுது அழுது இங்கேயே தோண்ட வரன்னு செத்து போயிட்டா என்ன பண்ணுவா? அதனால மாயம் பெருமாள் தேய்க்கிளை மேல் வள்ளி கொண்ட தேயிலை மாயவே பார்க்கடல் மேல் வள்ளி கொண்ட பரந்தாம கேசவே அரஹர கோயிந்தே அரஹர கோயிந்தே அரஹர கோயிந்தே என்று அங்கே மாயம் பெருமாளே நான் மண்டியிட்டு நான் அழைச்சேன். அந்த கோயிந்தா என்று சொல்லி அந்த கோவர்த்தன பண்டிதனை நான் அழைச்சேன். அந்த பார்க்கடமேல் பள்ளி கொண்ட பரந்தாம கேசவனை நான் அழைச்சேன். அப்பப்ப மாயவா அப்பப்பா கேசவா அப்பப்பா மாயவா அப்பப்பா கேசவா அப்பப்பா மாயவா அப்பப்பா கேசவா அப்பப்பா ஓடிவா அப்பப்பா தேடிவா மாயவா கேசவா ஓடிவா ஓடிவா கோயிந்தா கோயிந்தா ஹரே ஹரே கோயிந்தா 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 சிவ சிவ கோயிந்தா அப்பப்பா மாயவா ஆடிவாடா கேசவா அப்பப்பா மாயவா அப்புதலும் இல்லவா வேப்பிலான் எடுத்து விளையாடி ஓடிவா ராமகிரி பெட்டியில சங்கூதி ஆடிவா சங்கு சக்கர மாதர்நாடு வேப்பலை அங்கு சக்கர மாவார்கடலும் மல்லிகொள் காசி பாம்பு மேல மல்லாங்க படுத்தவன் அப்பப்பா மாயவா ஆனந்த கேசவா ஆண்டவன் ஓடிவா கோயிந்தா கோயிந்தா வெங்கடாச்சலபதிக்கு கோவிந்தவரா கோவிந்தவரா கோவிந்தோவரா என்று மாயம் பெருமாளை மனசில் நினைச்சா. அந்த மாயம் பெருமாள் என்ன பண்ண, எடுத்தான் உரம்பே தொடுத்தான் பூமாளே. இன்னைக்கு பாம்பு வளைச்சானா பரலோகம் விட்டு கழுகு மூக்கெடுத்து கணக்கதோரம்பு செஞ்சு அங்க தொடுத்ததோரம்பும் அப்ப அங்க தொடுத்ததோரம்பும் அப்பா அங்கே குக்கி குடிச்சதால் வன்னி மரமாக மர இல்ல மரையாக மரம் பிறந்து அங்க நகமளம் பிறந்து அங்கே குக்குண்டாம் பள்ளத்திலே அங்க தீர்த்தங்கொப்பளிக்க அங்க தீர்த்தங்கொப்பளிக்க திருக்கைலாயன் கங்க போலே இன்னைக்கு நீரு கொப்பளிக்கு அந்த பார்க்கடல் தண்ணி போலே இன்னைக்கு கங்க கொப்பளிக்கு இங்க வேரி மேலடுக்கு வையம் கொப்பளிக்கு அங்கே யமுனா கோதாவரி தண்ணி போலே.
அப்படி மாயம்பெருமாள் அழைக்கணுங்கன்னு.
2 நிமிஷம் இருக்கு.
ஸ்ரீஹரி கேசவா ஆனந்த தாண்டவா உன்ன நானு வாடியே வருந்தி அழைக்கவா ஓடி வாடா கேசவா தேடி வாடா மாயவா அப்பப்பா மாயவா ஆனந்த தாண்டவா பேரரி கேசவா நிலவரத்து தாயகா தாமதம் போட்டவனே நல்ல முத்து நாயகா பேரடி பெட்டவனே தேர்முக நாயகா கோவில சங்கெடுத்து ஓடி வாடா கேசவா தேவிட சங்கெடுத்து தேடி வாடா கேசவா மாயவா ஓடிவா தேடிவா மாயவா அப்பா மாயவா அப்பா கேசவா அப்பா ஓடிவா அட நாமனா அடி மாயவா அட கேசவா அட ஓடிவா.
சாமி வரும்போது கேமரா திருப்பிக்கணும். சரிங்க.
அந்த மாயம் பெருமாளே நான் மண்டிட்டு நான் அழைச்சே அடி தங்கமே, அந்த மாயம் பெருமாளே மண்டிட்டு நான் அழைச்சே, அந்த கேசம் பெருமாளே திட்டமுட்டு நான் அழைச்சே. அடி அருக்காடி தங்கமே, அந்த மாயவனுக்கு அட கேசவனுக்கு அட கேசவா அட மாயவா.